உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சந்திப்பின் நோக்கத்தை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன். ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் வர வேண்டும். வரணுமா வேண்டாமா? வரணுமா வேண்டாமா? அதைவிட முக்கியம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று முடிவு செய்யுங்கள். யார் வரணும்னு முடிவு பண்ணிக்கலாம், ஆனால் யார் வரக்கூடாதுன்னா யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. அந்த முடிவை முதல்ல நீங்க எடுங்க. தமிழ்நாடு மக்கள் நீங்க தயவு செய்து எடுங்கள். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அதற்கு எவ்வளோ காரணங்கள் இருக்கிறது. என்னால கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பேச முடியும். ஏன் திமுக ஆட்சிக்கு மறுபடியும் வரக்கூடாதுன்னு பத்து மணி நேரம் விட்டா நான் தொடர்ந்து பேசிட்டு இருப்பேன். ஆனா இந்த முடிச்சுட்டு நான் அடுத்தது ஓசூர்ல போய் அங்க நடைபயணம் பண்ணணும் நான். அதனால தான் சொல்றேன் நான். ஏன் இந்த மாவட்டம் எடுத்துக்கங்க, இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் குமார் பத்தி சொன்னார், இங்க முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம். இந்த மாவட்டத்தில் எவ்வளோ வாக்குறுதிகள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு கொடுத்தார்கள். அதுல ஒன்று கூட நிறைவேற்றல. ஒரே ஒரு வாக்குறுதி இந்த மாவட்டத்தில் கொடுத்து நிறைவேற்றல. இந்த மாவட்டத்தில் மா விவசாயிகள் ஒரு லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒரு லட்சம் ஏக்கர். கடந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சு. ஆனா இந்த ஆண்டு ஒரு டன் மாம்பழம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மூவாயிரம், அதிகபட்சம் நாலாயிரம் ரூபாய். அந்த மாம்பழத்தை பறிக்க கூட இல்லை, விட்டுட்டாங்க. ஆனா அதை பறிச்சு எடுத்துட்டு போய் அது கூலி கூட ஆகலை.